வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம ஓவர்கேட் மான்வாவோட அடுத்த சாப்டர்ஸ் தான் பார்க்க போறோம். சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்குள்ள லைக் கொடுத்துட்டு பாருங்க. சோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம போன சாப்டர்ஸ்ல என்ன பார்த்துட்டு போனா, ஷின் யங்கு அப்படின்னு சொல்ல போற நம்ம ஹீரோ கிரிட் அப்படின்ற ஒரு பிளேயர் நேம்ல ஒரு கேம்ல விளையாண்டுகிட்டு இருப்பான். இந்த கேமோட நேம் சாட்டிஸ்ஃபை. இந்த கேம்ல அவன் ஒரு லெவல் 73ல இருக்கிற ஒரு பிளேயரா இருப்பான். இப்ப அஷூர் அப்படின்னு ஒருத்தனுக்காக நம்ம கொஸ்ட் செய்யறதுக்காக நார்த்தன் என் கேவ் அப்படின்னு ஒரு இடத்துக்கு போயிருப்பான். அங்க போய் ஒரு புக்கையும் கண்டுபிடிச்சிருப்பான். இப்ப அந்த புக்கை கண்டுபிடிச்சு அதை இவனை தனியா வித்துடலாம் நினைக்கும் போது அந்த அஷூர் வந்து இவனை போட்டு தள்ளிடுவான். அந்த காரணத்தினால அந்த கொஸ்டினே ஃபெயில் ஆகி நம்ம ஹீரோ மைனஸ் லெவல் 1க்கு போயிருவான். அது எப்படி அப்படின்னா, நம்ம ஹீரோ அந்த புக்ல இருக்கிற லெஜெண்டரி கிளாஸை எடுத்துருவான். அந்த காரணத்தினால பெனால்டிக்காக அவன் லெவல் 1க்கு வந்துருவான். திரும்பி கொஸ்டில தோத்து போன உடனே மைனஸ் லெவல் 1க்கு போயிருவான். இப்ப திரும்பி லாகின் பண்ணி திரும்பி உள்ள போவான் கேம்குள்ள. அங்க போய் பார்த்தா மறுபடியும் இன்னொரு ஒரு கொஸ்ட் வரும். யாட்டான் டெம்பிள்ல ஒரு கொஸ்ட். அந்த கொஸ்டிலையும் சண்டையே போடாம என்பிசியை வச்சு எப்படியாவது தப்பிச்சிடலாம் நினைப்பான். ஆனா அந்த நேரம் பார்த்து 5th ரேங்க்ல இருக்கிற ஒரு பிளேயர் அந்த இடத்துக்கு வந்துரும். வந்த பிளேயரு நம்ம ஹீரோவை பெரிய பிளேயர் நினைச்சுக்கிட்டு நம்ம ஹீரோவே அட்டாக் பண்றேன்னு சொல்லி எப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு தெரியும். நம்ம ஹீரோவை அந்த அடியெல்லாம் வாங்கிட்டு நல்லா தான் நிப்பான். கடைசியில அவன் கூட இருந்த அந்த என்பிசி கையாலே நம்ம ஹீரோ செத்து போயிருவான். இப்ப மைனஸ் லெவல் 3க்கும் போயிருவான். இதோட தான் நம்ம போன சாப்டர்ஸ் விட்டுட்டு போனோம். இப்ப இதுல இருந்து கண்டினியூ பண்ணுவோம். இந்த ஒரு சாப்டர் ஆரம்பிச்சதும் இப்ப அந்த யாட்டன் டெம்பிள்ல அந்த நடந்த அந்த யூசர் யூரா கூட சண்டை போட்ட அந்த யூசர் யாருன்னு எல்லாரும் தேடிக்கிட்டு இருக்காங்க. நியூஸ்ல நம்ம ஹீரோ பார்த்த உடனே நம்ம ஹீரோவுக்கு நான் இப்ப ஃபேமஸ் ஆயிட்டேனா அப்படின்னு தோண ஆரம்பிச்சிடும். ஏன்னா அந்த யூசரே நம்ம ஹீரோ தான். இது தனக்கு ஒரு தங்க புதையல், ஒரு தங்க வேட்டையா மாறப்போகுது, இப்பவே போன் பண்ணுவோன்னு சொல்லி நேரா போன் எடுத்து கடவுள் இருக்காண்டா, கடவுள் இருக்கா, நான் தான் நம்பாம சுத்திக்கிட்டு இருந்தேன், என் லைஃபே மாறப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு நேரா கன்சல்டேஷன் ஆபீஸ்க்கு போன் பண்ணுவான். அதாவது அந்த சாட்டிஸ்ஃபை குளோபல் நியூஸ்க்கு. இப்ப அவனுங்களுக்கு ஒரு நியூஸ் இருக்கு சார், நீங்க தேடிக்கிட்டு இருக்கீங்களே ஒரு ஆளு, அந்த யாட்டன் டெம்பிளோட யூசர், அது நான் தான் சார் அப்படின்னு சொல்லுவான். இப்போ உடனே ஆப்போசிட்ல இருக்கிறவங்க கேட்பாங்க, ஆமா உங்களோட பேர் என்ன? என்னோட பேர் கிரிட். சரி உங்களோட லெவல் என்ன? என்னோட லெவலா -3. தடங் முடிஞ்சு. காலை கட் பண்ணிட்டு போயிருவானுங்க. ஏன்னா எவனாவது மைனஸ் லெவல் 3ன்னு சொன்னா இதெல்லாம் ஏத்துக்குருவானா? இதுக்கு வேற நம்ம ஹீரோ ச்சே இது எல்லாமே அந்த யூராவாலதான் அப்படின்னு கோவப்படுவான். யூரா இல்லைனாலும் நம்ம ஹீரோ மைனஸ் லெவல் 1 தான் இருந்திருப்பான். அப்ப இந்த போனை கட் பண்ணிட்டு தான் போயிருப்பானுங்க. இப்ப அந்த யாட்டன் டெம்பிள்ல கடைசியா என்ன நடந்துச்சு அப்படின்ற ஃபுட்டேஜை வச்சிருப்பானுங்க. அதை அந்த நியூஸ்ல காட்டுவாங்க. அதை பார்க்கும்போது நம்ம ஹீரோக்கு ஒரு விஷயம் தெரிய வரும். ஆக்சுவலா டோரன் வந்து கடைசியில எப்படியோ அந்த பிரின்சஸை காப்பாத்திட்டான் போல. இந்த யூரா கூட கடைசி வரைக்கும் நின்று சண்டை போட்டிருக்கான். சண்டை போட்டதுல அந்த டோரன் ரொம்ப மோசமான நிலைமைக்கு போயிட்டான். அந்த காரணத்தினால டோரனும் இறந்து போயிட்டான். என்பிசியா இருந்தாலும் உண்மையிலே அவன் ஒரு நல்லவனா இருந்தா எனக்கும் நிறைய ஹெல்ப் பண்ணானே அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இருந்தாலும் ச்சே அந்த மோதிரத்தையாவது என்கிட்ட கொடுத்துட்டு போயிருக்கலாம், நல்ல மோதிரம் கொடுக்காம போயிட்டானே, நான் அப்பவே கேட்டேன், ச்சே இப்படி இருக்கானுங்களே அப்படின்னு சொல்லி அதே வேற யோசிச்சுக்கிட்டு இருப்பான். சரியான பேராசை பிடிச்ச ஆளா இருப்பான். அது இவனுக்கு கிரிட்னு பேர் வச்சிருக்க கூடாது, கிரீடுன்னு பேர் வச்சிருக்கணும். இருந்தாலும் நம்ம ஹீரோ வந்துட்டு ச்சே இதெல்லாம் தூக்கி போடு, நான் போய் படுத்து தூங்குறேன் அப்படின்னு சொல்லி சோஃபாலே தூங்கிட்டு இருப்பான். அப்ப இந்த சாட்டிஸ்ஃபைல இன்னொரு ஒரு நியூஸை காட்டுவாங்க. அது என்ன அப்படின்னா, இப்ப புதுசா ரீசெண்டா டாப்ல எல்லாரும் பேசப்படுற ஒரு பிளேயர் இருக்கான். அந்த பிளேயரை பத்தி தான் பேசுவாங்க.
அதாவது ரொம்ப வேக வேகமா யூனிஃபைட் ரேங்கிங்ஸ்ல மேல வந்துகிட்டு இருக்கான். இந்த பிளேயரோட பேரு கட்ஸ். இவன் ஜப்பானை சேர்ந்த ஒரு வாரியர். லெவல் 203ல இருப்பான். இவன் ஓவரால் யூனிஃபைடு ரேங்கிங்ஸ்ல 53ல இருக்கான், 53rd rank. இவன் ஒரு பெரிய சிஇஓட பையன் போல. அந்த காரணத்தினால நிறைய காசு வச்சிருக்கான். அதனாலதான் நிறைய ஐட்டம்ஸ் வாங்கி ரொம்ப பெரிய ஆளா மாறிக்கிட்டு இருக்கான். இப்ப இவனை இன்டர்வியூ எடுக்கும்போது அந்த இன்டர்வியூ என்ன கேட்பாங்கன்னா, நீங்க வெறும் 3 மாசத்துல 30 லெவல் இன்க்ரீஸ் பண்ணிருக்கீங்க, அதை பத்தி எப்படின்றத சொல்லுங்க அப்படின்னு. இதை கேட்ட உடனே நம்ம ஹீரோ அதிர்ச்சி ஆயிடுவான். என்னது 3 மாசத்துல 30 லெவலா? ஏண்டா வருஷ கணக்குல முக்குனே, நானே லெவல் 70 தாண்டா வந்தேன், இவன் எப்படா 3 மாசத்துல 30 வந்தான்னு பார்த்தா அப்ப அதுக்கான சீக்ரெட் என்னன்றதை அவன் சொல்லுவான். இப்ப அதுக்கான சீக்ரெட் என்னன்னு சொல்லிட்டு டக்குன்னு ஒரு ஸ்வாட் எடுத்து காட்டுவான். இந்த ஸ்வாட்னாலதான் நான் சீக்கிரமா லெவல் இன்க்ரீஸ் ஆனேன் அப்படின்னு சொல்லுவான். ஃபர்ஸ்ட் யாராலையும் நம்ப முடியாது. ஏன்னா என்னதான் ஒரு ஹை கிரேட் ஸ்வாடா இருந்தாலும் பிளேயரோட ஸ்கில்ல பொறுத்து தான் இது எல்லாமே மாறும். அப்ப தன்னோட ஸ்கில்லும் இதுல கம்பைன் ஆயிருக்குன்னு சொல்லி தன்னோட ஸ்கில்லையும் ஆக்டிவேட் பண்ணுவான். அதை ஆக்டிவேட் பண்ண உடனே அந்த ஸ்வாடு ஒரு மாதிரி வித்தியாசமா மாறிடும். ஆக்சுவலா இவனோட பாசிவ் ஸ்கில் என்ன அப்படின்னா, இவனால கொஞ்சம் ஹெச்பி பவரை மட்டும் கொடுத்தா போதும், இவனோட அட்டாக் பவரையும் இவனோட ஸ்பீடையும் இவனால இன்க்ரீஸ் பண்ண முடியும். அந்த வெப்பன் எந்த வெப்பனா இருந்தாலும் சரி, அது இந்த மாதிரி சேஞ்ச் ஆயிரும். இந்த வெப்பனோட டேமேஜும் இன்க்ரீஸ் ஆயிடும். இதுதான் இவனோட பாசிவ் ஸ்கில். இப்போ இந்த ஸ்கில் எதுல இருந்து கிடைச்சிச்சு அப்படின்னா ஒரு கிளாஸ்ல இருந்து, அதுவும் ஒரு எபிக் கிளாஸ், அதான் பிளட் வாரியர். இந்த எபிக் கிளாஸ்ல இருக்கிற ஒரே ஒரு ஸ்கில்ல யூஸ் பண்ணியே அவன் இந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா மாறிக்கிட்டு இருக்கான். இப்ப நம்ம ஹீரோவும் இது எல்லாத்தையும் பார்த்த உடனே நம்ம ஹீரோவுக்கும் அவனோட லெஜெண்டரி கிளாஸை யூஸ் பண்ணணும்னு ஆசை வரும். பாக்மாவோட டிசெண்டன்ட். ஆக்சுவலா இந்த எபிக் கிளாஸ் இருக்குல்ல, இது லெஜெண்டரிக்கு கீழே இருக்கிறது தான். எபிக்கு அதுக்கு மேல யூனிக்கு, அதுக்கு மேலதான் லெஜெண்டரி. லெஜெண்டரின்றது உண்மையிலே டாப் தான். ஆனா நம்ம ஹீரோ தான் அதை இன்னும் ஒழுங்கா யூஸ் பண்ண ஆரம்பிக்கல. இப்ப நம்ம ஹீரோ மறுபடியும் கேம்குள்ள வருவான். இப்போ ஒரு 12 மணி நேரம் பேண்ட் இருந்துச்சுல, அது முடிஞ்சிருக்கும். இப்ப நம்ம ஹீரோ மறுபடியும் வருவான். வந்த உடனே அவனை பைரான் அப்படின்னு ஒரு டவுன்ல இறக்கி விடுவானுங்க. ஆக்சுவலா அவன் ஏற்கனவே அந்த பேட்ரியான் டவுனுக்கும் போக முடியாது, அந்த இடத்துலயும் பேன் பண்ணிட்டானுங்க. யாட்டான் டெம்பிள்ல பிரச்சனை பண்ணதுனால யாட்டான் டெம்பிளையும் பேன் பண்ணிட்டானுங்க. இப்ப இந்த பைரான் டவுன்ல தான் இறக்கி விடுவானுங்க. ஆனா இந்த டவுனுக்கு வந்த உடனே சுத்தி நிறைய பேர் சர்ச் பார்ட்டி தேடிக்கிட்டு இருப்பானுங்க. ஆக்சுவலா பிளேயர்ஸ் எல்லாத்தையும் ரெக்ரூட் பண்ணிக்கிட்டு இருப்பானுங்க அவனுங்களோட பார்ட்டிஸ்க்கு. பார்த்தா அவனுங்க தேடுறதா லெவல் 100க்கு மேல இருக்கும். நம்ம ஹீரோ தான் லெவல் -3 ஆச்சு. இங்கே இருந்தோம் நம்மள சோத்துக்கு சிங்கி அடிக்க விட்டுருவானுங்க. அதனால இங்க இருந்து பக்கத்து டவுனுக்கு நல்ல சேஃபான இடத்துக்கு போவோம், ஃபர்ஸ்ட் பிகினர் டவுனுக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல கேரேஜ், ஹார்ஸ் கேரேஜ் வச்சவர் ஒருத்தர் இருப்பாரு. அவர்கிட்ட போய், சார் இங்க இருந்து பக்கத்துல பிகினர் டவுன்ல மட்டும் என்னை இறக்கி விட்டுருங்க அப்படின்னு கேட்பான். அவரும் உடனே சரி தம்பி, பக்கத்துலதான் வின்ஸ்டன் வில்லேஜ்னு ஒரு பிகினர் டவுன் இருக்கு, அங்க நான் உன்னை இறக்கி விட்டுறேன், 10 கோல்டு மட்டும் கொடுன்னு கேட்பாரு. 10 கோல்டா, இந்த ஒரு நிமிஷம் சார் அப்படின்னு சொல்லி அவனோட இன்வென்ட்ரியில செக் பண்ணி பார்ப்பான். பார்த்தா 3 கோல்டு மட்டும் தான் இருக்கும். ஐயோ என்னாச்சு, இன்னும் கம்மியா இருக்கே, சரி கொஞ்சம் பேரம் பேசி பாப்போம்னு சொல்லி அந்த ஆள்கிட்ட திரும்பி, சார் அதாவது வந்து பாத்தீங்கன்னா ஓடி போயிரு அப்படின்னு அவர் சொல்லுவாரு. நான் இன்னும் எதுவுமே சொல்லவே இல்லையேங்கன்னு கேட்கும் போது நீ என்ன சொல்ல வரேன்னு எனக்கு தெரியும் சார், சார் என்னோட அம்மாவுக்கு ரொம்ப முடியல சார், அந்த காரணத்தினால பக்கத்துல இருக்கிற டவுன்ல மட்டும் என்னை இறக்கி விட்டுருங்க சார், கொஞ்சம் காசை மட்டும் கம்மி பண்ணிக்கோங்க அப்படின்னு தானே கேட்க போறேன். அதெல்லாம் பண்ண முடியாது, செருப்பு பிஞ்சிரும் ஓடி போயிரு அப்படின்றவாரு. நம்ம ஹீரோ என்ன சொல்ல வந்தானோ அதை அப்படியே அவர் சொல்லிட்டாரு. இப்ப நம்ம ஹீரோவை யாருமே ஏத்துக்காததுனால மூலையில உட்காந்து அழுதுகிட்டு இருப்பான். ஏன்னா இப்படியே போச்சுன்னா அவன் பிச்சை தான் எடுக்கணும்னு யோசிப்பான். அடச்சை, அந்த அஷூர்னால நான் ஒரு பிச்சைக்காரனா சுத்திக்கிட்டு இருக்கேன்டா, லெவல் -3 வச்சுக்கிட்டு ஒரு கேவலமான கிளாஸை வச்சுக்கிட்டு. ஆனா ஆமா, கிளாஸ் அதை மறந்தே போயிட்டேனே, என்கிட்ட லெஜெண்டரியான கிளாஸ் இருக்குல்ல, அது ஒரு பிளாக் ஸ்மித் கிளாஸ் தானே, அப்ப நான் ஐட்டம்ஸை மட்டும் உருவாக்கினா போதும், என்னால கண்டிப்பா லெவலப் ஆக முடியும், காசு சம்பாதிக்க முடியும் நம்ம ஹீரோ யோசிப்பான். இப்ப அட்லீஸ்ட் இதை எப்படி உருவாக்குறது அப்படின்றதையாவது நம்ம ஹீரோ யோசிக்க ஆரம்பிச்சிருக்கான். இப்பதான் கொஞ்சம் புத்திசாலித்தனமா யோசிக்கிறான். இப்ப ஃபர்ஸ்ட் இந்த ஸ்கில், அதாவது இந்த கிளாஸ் இருக்குல்ல, இதோட ஸ்கில்ஸ் எல்லாம் என்ன, இதுல என்னென்னலாம் வருது அப்படின்றத இப்பதான் செக் பண்ணியே பார்ப்பான். அதுல என்னென்ன வரும் அப்படின்னா, நம்ம ஹீரோக்கு லெஜெண்டரி பிளாக் ஸ்மித் டெக்னிக்ல லெவல் 1லயும் மத்த எல்லா டெக்னிக்கையும் மாஸ்டர் பண்ணி தான் ஆரம்பிப்பான். ஆக்சுவலா இப்ப இந்த சாட்டிஸ்ஃபை கேமை பொறுத்த வரைக்கும் டாப் லெவல்ல பிளாக் ஸ்மித் இருப்பாங்கல்ல, அவங்களே இன்டர்மீடியட் டெக்னிக் தான் வச்சிருப்பானுங்க. ஆனா நம்ம ஹீரோ மாஸ்டர் டெக்னிக்கை ஃபுல்லா மாஸ்டர் பண்ணி லெஜெண்டரி டெக்னிக்ல லெவல் 1 வேற வச்சிருக்கான். இது நம்ம ஹீரோக்கு உண்மையிலே சூப்பரான விஷயம். இது மட்டும் கிடையாது, நம்ம ஹீரோ கிட்ட இன்னொரு ஒரு ஸ்கில்லும் இருக்கு. அது என்ன அப்படின்னா, நம்ம ஹீரோவால எந்த ப்ரொடக்ஷன் மெத்தடா இருந்தாலும் அதை உடனே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். அதே மாதிரி ஒரு புது ப்ரொடக்ஷன் மெத்தடை அவனாலே உருவாக்க முடியும். இது இல்லாம இது கிரியேஷன் ஸ்கில் கீழே வருது. இந்த கிரியேஷன் ஸ்கில்ல வச்சு நம்ம ஹீரோ அந்த கட்ஸ் வச்சிருந்தானே அந்த மாதிரி எத்தனை ஸ்வாட் வேணாலும் உருவாக்க முடியும். இப்ப இந்த கிரியேஷன் ஸ்கில்லை ஆக்டிவேட் பண்ணிடுவான். பண்ண உடனே நீங்க என்ன வெப்பன் உருவாக்க போறீங்க அப்படின்னு சிஸ்டம் கேட்கும். நம்ம ஹீரோ உடனே கிரேட் ஸ்வாட் அப்படின்னு சொல்லுவான். அப்படின்னா என்னென்ன மெட்டீரியல் யூஸ் பண்ண போறீங்க அப்படின்னு கேட்கும்போது நம்ம ஹீரோ என்ன யோசிப்பான் அப்படின்னா, ப்ளூ ஆரிகால்கம் அப்படின்னு சொல்லி ஒரு மெட்டீரியல் இருக்கும். நம்ம ஹீரோ இந்த டவுன்ல வந்து இறங்கின உடனே அந்த பார்ட்டிஸ் எல்லாம் தேடிக்கிட்டு இருந்தானுங்கல்ல, அதுல ஒரு சர்ச் பார்ட்டி இதை பத்தி தான் தேடிக்கிட்டு இருந்தானுங்க. ப்ளூ ஆரிகால்கம். அவனுங்க இந்த ரைடுக்கு தான் போறானுங்க. ஒருவேளை அவனுங்க கூட போனா இந்த மெட்டீரியல் கண்டிப்பா கிடைக்கும். இப்ப அந்த மெட்டீரியலே உள்ள கொடுத்துருவான். அடுத்து இதை வரைஞ்சு காட்ட சொல்லி அந்த சிஸ்டம் சொல்லும். நம்ம ஹீரோவும் டிசைன் பண்ண ஆரம்பிப்பான். அதாவது இது எப்படி இருக்கணும்னா, பார்க்க கூலா இருக்கணுமா, பெருசா இருக்கணுமா, ஸ்ட்ராங்கா இருக்கணுமா, ஒரு ஷார்க் மாதிரி இருக்கணுமா, ஹெவியா இருக்கணுமா, லைட்டா இருக்கணுமா, டார்க்கா இருக்கணுமா, அதே நேரத்துல ஷைனியா இருக்கணுமா, அட்டாக் பவர் 10 மில்லியனுக்கு மேல இருக்கணுமா, ஒவ்வொரு தடவை இதை ஸ்விங் பண்ணும்போது மெட்டியார்ஸ் எல்லாம் கீழே வந்து விழுகணுமா, ஒவ்வொரு அடிக்குமே ஒவ்வொரு டவுனா காலியாகணுமா, அந்த அளவுக்கு பக்காவான ஸ்வாடா இருக்கணுமா. அதாவது ஸ்வாடுலயே ஸ்வாடு மட்டும் கேட்டா பரவாயில்ல, ஃப்ரிட்ஜ் டிவி நீ எல்லாத்தையும் கேட்பான் போல, அந்த மாதிரி ஸ்வாடை உருவாக்குவான். இப்ப அந்த ஸ்வாடை வரைஞ்சு முடிச்சிருவான். அதை பார்த்த உடனே நம்ம ஹீரோக்கு நம்ம ஒரு ஆர்டிஸ்ட் தான் போல அப்படின்னு சொல்லி தோண ஆரம்பிச்சிரும். ஏன்னா அவ்வளவு பெருமையா இருக்கும். இப்ப உடனே அந்த சிஸ்டமே இதுக்கு ஆட்டோமேட்டிக் கரெக்ஷன் கொடுக்குறேன்னு சொல்லும். அதுவே ஃபுல்லா கரெக்ஷன் பண்ண ஆரம்பிச்சிரும். அது பண்ணி முடிச்ச உடனே நம்ம ஹீரோவுக்கு ஒரு பக்காவான ஸ்வாடை காட்டும். உண்மையிலேயே ஒரு சூப்பரான ஸ்வாடா இருக்கும். இந்த ஸ்வாடுக்கு எல்லா ஸ்டாட்ஸுமே பக்காவா இருக்கும். அது மட்டும் கிடையாது, இப்ப நம்ம ஹீரோ ஆட் பண்ணது மட்டும் இல்லாம எக்ஸ்ட்ரா நிறைய அடிஷனல் ஸ்கில்ஸையும் அது கொடுக்கும். அதாவது அந்த 10 மில்லியன் அட்டாக் பாயிண்ட் அப்படின்லாம் கொடுக்காது, ஒரு நார்மலான எது எதெல்லாம் இருக்கணுமோ, அதாவது கேமுக்கு தகுந்த மாதிரி அடிஷனல் ஸ்கில்ஸை கொடுக்கும். அதே மாதிரி இந்த ஸ்வாடுக்கு நிறைய எஃபெக்ட்ஸும் இருக்கும். இப்ப இந்த ஸ்வாடை உருவாக்குறதுக்கு அந்த மெட்டீரியல் மட்டும் கிடைச்சா போதும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ யோசிப்பான். ஆனா அங்கதான் ஒரு பிரச்சனை. அது என்ன அப்படின்னா, ஒரு ரைடு பார்ட்டி போயிட்டு இருந்தானுங்கல்ல, அந்த மெட்டீரியல் எடுக்க போறேன் அப்படின்னு. அந்த ரைடு பார்ட்டி 200 லெவல தேடிக்கிட்டு இருந்தானுங்க. நம்ம ஹீரோ இருக்கிறதோ -3, போனா செருப்ப கழட்டி அடிப்பானுங்க. அதனால நம்ம ஹீரோ என்ன பண்றதுன்னு யோசிப்பான். அது மட்டும் கிடையாது, இந்த ஸ்வாடோட அந்த டிஸ்கிரிப்ஷன் இருக்குல்ல, அதுல யூசரோட ரெஸ்ட்ரிக்ஷன் ஒண்ணு இருக்கும். அது என்ன அப்படின்னா, நம்ம ஹீரோ ஒருவேளை லெவல் 300ல இல்ல அப்படின்னா இந்த ஸ்வாடை அவனால ஃபுல் பவர்ல யூஸ் பண்ணவே முடியாது. ஆனா இது கொஞ்சம் கஷ்டமான விஷயமா ஆச்சே அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ யோசிச்சுக்கிட்டு இருப்பான். ஏன்னா இப்ப கரண்ட்ல யூனிஃபைடு ரேங்கிங்ஸ்ல ஃபர்ஸ்ட் இருக்கிற ஆளே லெவல் 250ல தான் இருக்கான். அப்படி இருக்கிறப்ப லெவல் 300ன்றது எங்கேயோ இருக்கே, இதெல்லாம் யூஸ் பண்ணவே முடியாதே அப்படின்னு யோசிப்பான். இப்ப நம்ம ஹீரோ உருவாக்குற இந்த ஒரு அற்புதமான ஸ்வாடு ரொம்ப ரொம்ப மோசமா போயிடுச்சு. ஏன்னா அதை அவனால உருவாக்கவும் முடியாது, ஒன்னும் பண்ணவும் முடியாது. இவ்வளவு ஒரு அற்புதமான ஸ்கில்ல வச்சு ஒரு கேவலமான ஸ்வாடை உருவாக்கிட்டோமேன்னு யோசிச்சுக்கிட்டு இருப்பான். ஆக்சுவலா ரெஸ்ட்ரிக்ஷன் இருந்தாலும் நம்ம ஹீரோவால ஒரு ஸ்வாடை யூஸ் பண்ண முடியும். ஏற்கனவே இப்ப அவன் போட்டிருக்கான அந்த எக்யூப்மெண்ட் இது லெவல் 60க்கு மேல இருக்கிறவங்க யூஸ் பண்ணக்கூடிய ஒரு எக்யூப்மெண்ட். ஆனா நம்ம ஹீரோ அதை போட்டுட்டு சுத்துறான்ல, சோ ரெஸ்ட்ரிக்ஷன் இருந்தாலும் அவனால யூஸ் பண்ண முடியும். அதுக்கு 1-2 பெனால்டிஸ் இருக்கும். இருந்தாலும் அது ஒரு கிரேட் ஸ்வாட். சோ அதை மட்டும் உருவாக்கினா போதும், தன்னால கண்டிப்பா அந்த ஸ்வாடை வச்சு நிறைய பண்ண முடியும்னு யோசிப்பான். இப்ப அதுக்கு ஒரே வழிதான் இருக்கு. அது அவனுங்க போற அந்த பார்ட்டிலேயே சேர்ந்து அவனுங்கள்ட்ட இருந்து திருடிட்டு ஓடி வந்துட வேண்டியதா. தன்னோட திருட்டுத்தனத்தை ஆரம்பிக்கணும்னு முடிவு பண்ணுவான். இப்ப நேரா போய் அந்த பார்ட்டிக்கிட்டே கேட்பான். ஆனா அவனுங்க சேர்த்துக்க மாட்டேன்றுவானுங்க. ஏன் என்னை சேர்த்துக்க மாட்டீங்கன்னு கேட்கும்போது, தம்பி நாங்க தேடுறது 200 பிளஸ் லெவல்லையாவது இருக்கணும்னு நினைக்கிறோம், அட்லீஸ்ட் 190 லெவல்லையாவது இருந்தா பரவாயில்ல, நீ போட்டிருக்கிற எக்யூப்மெண்ட்டை பார்த்தா உன்னை பார்த்தா 60 லெவல் மாதிரி தெரியுது, உன்னை எப்படி எடுத்துக்கிறதுன்னு கேட்பானுங்க. சே சே நீங்க சார் நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க, நான் வேணா போட்டிருக்கிறது வேணா லெவல் 60 எக்யூப்மெண்டா இருக்கலாம், ஆனா நான் லெவல் 100, அதுவும் இல்லாம என்கிட்ட அதிகமான அளவு கண்ட்ரோல் இருக்கு, நான் இந்த எக்யூப்மெண்ட்டை வச்சு சூப்பரா சண்டை போடுவேன் அப்படின்பா. டேய் நான் என்ன உன்னை எக்யூப்மெண்ட்டை வச்சு ஜட்ஜ் பண்றேன்னு நினைக்கிறியா? முதல்ல நாங்க தேடுறது 190வது லெவல்ன்றோம், நீ என்ன 100வது லெவல் எடுத்துட்டு வந்துகிட்டு இருக்க, இதெல்லாம் சரி வராது, முதல்ல நீ போ அப்படின்னு சொல்லிட்டு திட்டிக்கிட்டு இருப்பானுங்க. அப்ப அந்த பார்ட்டியில இருக்க ஒரு ஆளே நம்ம ஹீரோக்காக பேச ஆரம்பிப்பான். இவனோட பேரு ரேகஸ். இவன் மொத்த மார்ஷியல் ஆர்ட் ரேங்கிங்லயுமே 1ல இருப்பான். அதே மாதிரி இவன் ஒரு லெவல் 180ல இருக்கிற ஒரு பிளேயர், ஒரு ரேங்கரும் கூட, ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு ஆளு. இப்ப இவன் தான் நம்ம ஹீரோக்காக பேசுவான். பாச கொல்ல முடியலனாலும் மத்த சின்ன சின்ன மான்ஸ்டர்ஸையாவது இவனால சமாளிக்க முடியும்ல, அதுக்காவது இவனை கூட்டிட்டு போவோம், அந்த விஷயத்தாவே இவன் பாத்துக்கிடுவான் அப்படின்னு சொல்லி இந்த ரேகஸ் சொல்லுவான். நம்ம ஹீரோவும் என்னால முடியும் முடியும்னு சொல்லுவான். நம்ம ஹீரோவுக்கு ஒரு ஜாக் பாட்டே அடிச்சிருச்சு அப்படின்னு தான் நம்ம ஹீரோ யோசிப்பான். ஏன்னா என்னதான் பாக்குறதுக்கு தடிமாடு மாதிரி இருந்தாலும் தனக்காக சப்போர்ட் பண்றானே, அந்த கல்லுக்குள்ளேயும் ஒரு ஹீரோ இருக்கு போல, நல்லவன் போல அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ சிரிச்சுக்கிட்டு இருப்பான். டக்குன்னு பார்த்தா இந்த ரேகஸ் அப்போ இன்னொரு ஒரு ஐடியா கொடுப்பான். அது என்ன அப்படின்னா, இவன் ஒருவேளை கூட்டிட்டு போறதுல உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா நான் வேணா இவன் கூட ஒரு 1v1 battle வச்சுக்கிறேன், ஒரு சின்ன பேட்டில் தான், அந்த மார்க் பேட்டில் இவனோட ஸ்கில்ஸை இவன் ப்ரூவ் பண்ணுவான், அதுக்கப்புறம் இவனை கூட்டிட்டு போவோம் அப்படின்னு சொல்லுவான். இது நம்ம ஹீரோவுக்கு ஒரு பெரிய ஆப்பு. ஏன்னா இவன் வந்து தொட்டாலே போதும் நம்ம ஹீரோ எங்கேயோ போய் விழுந்துருவான், கண்டிப்பா செத்து மறுபடியும் மைனஸ் லெவல் 5க்கு போயிருவான். மாட்டினா சட்னின்றது நம்ம ஹீரோவுக்கு தெரிஞ்சு போச்சு. இப்போ உடனே அவனுங்களும் ஒத்துக்குருவானுங்க, சரி நீ சண்டை போட்டு அவனோட ஸ்கில்ல செக் பண்ணினா எங்களுக்கு ஒன்னும் பிரச்சனை இல்லைன்னு. ஆனா நம்ம ஹீரோ ஒத்துக்க மாட்டான். ச்சே இது ரொம்ப போரிங்கா இருக்கு, நீங்க ரொம்ப நேரம் போர் அடிச்சுக்கிட்டு இருக்கீங்க, நான் போய் என்னோட இடது காலுக்கான ட்ரைனிங் ஆரம்பிக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த பக்கமா ஓடி போயிருவான். சொல்ல போனா எஸ்கேப் ஆயிட்டு போவான். இப்ப நம்ம ஹீரோவால ஒண்ணுமே பண்ண முடியல, வேற வழியே கிடையாது, அந்த கேரேஜ்க்கான காசை தான் ஏர்ன் பண்ணி ஆகணும், அதுக்கு ஏதாவது பண்ணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்பான். அப்ப இந்த சிஸ்டம் வந்துட்டு நீங்க உருவாக்குன ஐட்டம்க்கு ஒரு பேர் வைங்க அப்படின்னு சொல்லி கேட்கும். அந்த ஐட்டமே உருவாக்கல, அந்த ஐட்டம்க்கு என்னத்த பேர் வைக்கிறது, இதுக்கெல்லாம் பேர் வேணாம் அப்படின்னு தான் யோசிப்பான். இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு ஐட்டமா முத முறையா உருவாக்கி இருக்கோம், அதுக்கு ஒரு பேர் வைப்போம்னு சொல்லி அதுக்கு ஃபெயிலியர் அப்படின்னு பேர் வைப்பான். இப்ப நம்ம கிரிட்டும் காசு சம்பாதிக்கிறதுக்காக பக்கத்துல இருக்க ஸ்மித்திக்கு போயிருப்பான். ஏன்னா இவன் ஒரு பிளாக் ஸ்மித்ல. ஆனா அங்க போனதும் அங்க இருக்கிற ஸ்மித் என்ன தெரியுமா சொல்லுவாரு, ஓடி பேரு, கண்ணு முன்னாடி நிக்காத அப்படின்றவாரு. சார் இந்த மாதிரி நீங்க ஏன் சார் உடனே போக சொல்றீங்க, ஒரு தடவை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பான். ஆக்சுவலா நம்ம ஹீரோ வந்தோடனே என்ன சொல்லியிருப்பான் அப்படின்னா, என்கிட்ட ஒரு பெரிய ஐட்டம்கான ப்ளூ பிரிண்ட் இருக்கு, அதை வாங்கிக்கிட்டீங்கன்னா போதும், உண்மையிலே இது உங்களுக்கு நல்ல விலைக்கு போகும் அப்படின்னு சொல்லியிருப்பான். இதை கேட்டோடனே தான் அவர் டென்ஷன் ஆயிருப்பாரு. உனக்கு ஏன் ஸ்கில்லையே வந்து குறைச்சி எடை போடணும்னு தோணுதா, நீ ஒரு சின்ன பையன், நீ என்னையே அண்டர் எஸ்டிமேட் பண்றியா அப்படின்னு சொல்லி அவரோட ஸ்கில்ல குறைச்சி எடை போட்டுறதா அவர் யோசிக்க ஆரம்பிச்சிருவாரு. ஏன்னா இப்ப நம்ம ஹீரோ வந்து இந்த மாதிரி சொன்னானா அப்ப தாங்கிட்ட அந்த ஸ்வாட உருவாக்குறதுக்கான ஸ்கில் இல்லையான்னு அவர் யோசிப்பாரு. அதுவும் இல்லாம கடைசியா ஒண்ணு சொல்லியிருப்பாரு. அது என்ன அப்படின்னா, உன்ன மாதிரி ஆட்கள் எல்லாம் மத்தவங்கள அண்டர் எஸ்டிமேட் மட்டும் தான் பண்ணுவீங்க, நீங்க யாரும் உங்களோட கையால எதுவுமே பண்ணியிருக்க மாட்டீங்க, உங்களுக்கு ஹார்ட் ஒர்க்னா என்னன்னே தெரியாது, நீங்க பார்த்த உடனே இதெல்லாம் என்னால பண்ணிட முடியும், இதெல்லாம் ஈஸி அப்படின்னு நினைக்கிற ஆட்கள். அந்த காரணத்தினாலதான் சொல்றேன், தேவையே இல்லாம என்னோட டைமை வேஸ்ட் பண்ணாம இந்த இடத்துல இருந்து போயிரு, இங்க இருந்து என் மூஞ்சி முன்னாடியே நிக்காத அப்படின்னு சொல்லிடுவாரு. இப்ப நம்ம ஹீரோ இதை கேட்ட உடனே அதுக்கு மேல அவனால ஒண்ணுமே பேச முடியாது, அவனும் வெளில வந்துருவான். இப்ப நம்ம கிரிட்டும் கையிலையும் காசு இல்ல, அந்த கேரேஜ்லயும் ஏத்தல, பார்ட்டிலையும் சேர்த்துக்கல, இந்த ஸ்மித்தையும் ஏத்துக்கல, என்ன பண்றதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருப்பான். கடைசியில பிச்சை தான் எடுக்கணுமோ, பிச்சை எடுக்கிற நிலைமைக்கு கொண்டு வந்துருச்சு இந்த கேம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்பான். அப்ப அந்த ஸ்மித்ல இருந்தார்ல, அவர் உடனே வெளில வந்து நீ ரொம்ப அழுகிறத பார்த்தா பாவமா இருக்கு, அட்லீஸ்ட் இதையாவது பண்ணு அப்படின்னு சொல்லி ஒரே ஒரு வேலை தருவாரு. என்ன அப்படின்னா, மரக்கட்டை எல்லாத்தையும் பாதியா வெட்டணும், அந்த மாதிரி ஒரு 500 பீஸை வெட்டினா போதும், எக்ஸ்பீரியன்ஸும் கொஞ்சோண்டு காசும் கிடைக்கும், பிரான்ஸ் தான் கிடைக்கும். இப்ப நம்ம ஹீரோவும் அட்லீஸ்ட் இதையாவது செய்வோம், கொஞ்சமாவது எக்ஸ்பீரியன்ஸை ஏத்துவோம்னு சொல்லிட்டு இதையும் செய்ய ஆரம்பிச்சிருவான். ஃபர்ஸ்ட் 500 பீஸை வெட்டி முடிக்கணும். ஆனாலும் இதுலயும் நம்ம ஹீரோ சொதப்புறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்றதுனால முதல்ல தான் எடுத்துக்கிட்டாலும் அந்த ஆக்ஸ் வெப்பன் அதை அப்ரைஸ் பண்ணணும்னு நினைப்பான். ஆனா அதை அப்ரைஸ் பண்ணும் போதுதான் ஒரு நல்ல விஷயம் நடக்கும். அது என்னன்னா, நம்ம ஹீரோ 100% அந்த வெப்பனை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிடுவான். இதுக்கு காரணம் அவனோட அந்த கிளாஸ், அந்த லெஜெண்டரியான பிளாக் ஸ்மித் கிளாஸ். அந்த காரணத்தினால அவன் ஒரு வெப்பனை 100% அவனால அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும். அது மட்டும் கிடையாது, அதோட டியூரபிலிட்டி, அதோட ஸ்ட்ரென்த், என்டியூரன்ஸ் எல்லாத்தையும் அவனால பார்க்க முடியும். எல்லா ஸ்டாட்ஸையும் பக்காவா பார்த்து வச்சிருப்பான். இது இல்லாம இன்னொரு ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, அவன் ஒரு வெப்பனை 100% இல்ல ஒரு விஷயத்த 100% அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டான் அப்படின்னா அவனுக்கு பிராக்டிக்கலா என்ன பண்ணணும் அப்படின்றத அந்த சிஸ்டமே காட்டும். இப்ப அந்த வுட்டை எங்க வெட்டணும் அப்படின்றதையும் காட்டும். நம்ம ஹீரோவும் இதை யூஸ் பண்ணி வெட்ட ஆரம்பிப்பான். ரொம்ப ஈஸியாவும் வெட்டி முடிப்பான். அவ்வளவுதான்டா அடிச்சதுடா ஜாக்பாட் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ சந்தோஷமா வெட்டிக்கிட்டு இருப்பான். ஆனா ஒரு 2 மணி நேரம் கழிச்சு மறுபடியும் ஒரு சோகம் நம்ம ஹீரோவோட தலையில வந்து விழுந்துரும். என்னன்னு பார்த்தா நம்ம ஹீரோ -லெவல் 3ல இருக்கிறான் அப்படின்றதுனால ஸ்டாமினாவோட ஸ்டாட் ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கும். அந்த காரணத்தினால 150 கட்டையை வெட்டி முடிச்ச உடனே நம்ம ஹீரோவுக்கு எனர்ஜி எல்லாம் போயிடும். நம்ம ஹீரோ சோர்ந்து போய் கிடப்பான். இருந்தாலும் விட்டு கொடுக்க கூடாது, கண்டிப்பா இதை முடிச்சுதான் ஆகணும், அட்லீஸ்ட் இன்னும் ஒரு கட்டை எக்ஸ்ட்ரா ஒண்ணு வெட்டுவோம் அப்படின்னு சொல்லி வெட்டிக்கிட்டே இருப்பான். அப்படி அவன் வெட்ட வெட்ட அவனுக்கு பெர்சிஸ்டன்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டாட் ஓபன் ஆயிடும். இது ஒரு புது ஸ்டாட், நம்ம ஹீரோவுக்கு இப்பதான் இது புதுசா ஓபன் ஆயிருக்கு. இது அந்த கிளாஸ் இருக்குல்ல, லெஜெண்டரி கிளாஸ், அதோட வரக்கூடிய ஒரு ஸ்டாட், அதுக்குன்னே எக்ஸ்க்ளூசிவான ஒரு ஸ்டாட். இப்ப நம்ம ஹீரோக்கு இது ஓபன் ஆன உடனே நம்ம ஹீரோ அடுத்தடுத்து ஈஸியா வெட்டுவான். இப்படியே வெட்டி வெட்டி அடுத்து ஒரு 6 மணி நேரத்துல 1000 கட்டை வெட்டி முடிச்சிருவான். இது எல்லாத்தையும் பார்த்துட்டு அந்த ஸ்மித்தியே இருக்கார்ல, அவரே ரொம்ப ஆச்சரியப்படுவாரு. இது எல்லாத்தையும் வெட்டிட்டியா, உண்மையிலே ஆச்சரியமா இருக்குன்னு. நம்ம ஹீரோ உடனே அவர்கிட்ட சிரிச்சுக்கிட்டே சொல்லுவான், இதெல்லாம் எனக்கு சர்வ சாதாரணம், நீங்க நம்பலைனாலும் நான் ஒரு பிளாக் ஸ்மித் அப்படின்னு அவனை பெருமையா சொல்லிக்கிடுவான். உடனே அவரும் பிளாக் ஸ்மித்ன்றதெல்லாம் என்னால நம்ப முடியல, இருந்தாலும் நீ வேலை செய்வன்றதை நம்புறேன், நான் இன்னொரு ஒரு கொஸ்ட் உனக்கு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிக் ஆக்ஸ கையில கொடுப்பாரு. இப்ப நம்ம ஹீரோவுக்கு அடுத்த கொஸ்ட கொடுத்துட்டாரு.
இந்த குவெஸ்ட்ல நம்ம ஹீரோக்கு பிளஸ் 55 எக்ஸ்பீரியன்ஸ் பாயிண்ட் கிடைக்கும். இந்த குவெஸ்ட்டை மட்டும் நம்ம ஹீரோ முடிச்சிட்டான் லெவல் 1க்கு எப்படியோ போயிருவான். நார்மலா கேம் ஓபன் பண்ணாலே எல்லாரும் லெவல் 1ல தான் ஓபன் ஆவாங்க. ஆனா நம்ம ஹீரோ லெவல் 1க்கு போறதுக்கே இவ்வளவு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கான். இருந்தாலும் வேற வழியே இல்ல, லெவல் 1 போய் தான் ஆகணும். சோ இந்த கொஸ்டையும் எடுத்துக்கிடுவான். இப்ப அந்த மைனுக்கும் போயிட்டு அங்க இருக்கிறவங்கள்ட்ட ஸ்மித் தான் என்னை அமுச்சு வச்சாருன்னு சொல்லுவான். ஆனா அவனுங்க எல்லாரும் நம்ம ஹீரோ பார்த்துட்டு சிரிப்பானுங்க. ஏன்னா அவனுங்க எல்லாம் பல்கு பல்கா இருப்பானுங்க. நீ இந்த உடம்ப வச்சுக்கிட்டு நீ என்னத்தை வெட்டுவ அப்படின்ற மாதிரி கேட்பானுங்க. இருந்தாலும் பரவாயில்ல, ஸ்மித் அமுச்சு வச்சாருன்றதுனால அந்த பக்கம் ஓரமா போய் தட்டிக்கிட்டு நாங்க பண்றதை பார்த்து அப்படியே பண்ணு அப்படின்னு சொல்லிடுவானுங்க. நம்ம ஹீரோ திரும்பி போய் அங்க அடிக்க ஆரம்பிப்பான். பார்த்தா நம்ம ஹீரோ தட்ட தட்ட அயன் ஓரம் அப்படியே கொட்டிக்கிட்டே இருக்கும். அப்படியே மலை மாதிரி கொட்டும். நம்ம ஹீரோக்கே ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். இப்ப தன்னோட பெர்சிஸ்டன்ஸ் தான் இதுக்கெல்லாம் காரணம் அப்படின்னு யோசிப்பான். விட்டு கொடுக்காம இருக்கிறது. நம்ம ஹீரோ அவன் விட்டு கொடுக்காம இருக்கிற வரைக்கும் அவனால எதுக்கு வேணாலும் எது வேணாலும் சாதிக்க முடியும் அப்படின்னு யோசிப்பான். அவன் என்ன லெவல்ல வேணாலும் இருந்துட்டு போறான், எவ்வளவு சோர்ந்து வேணாலும் இருந்துட்டு போறான், தான் விட்டு கொடுக்காம இருந்தா தன்னால என்ன வேணாலும் பண்ண முடியும் அப்படின்னு யோசிப்பான். இது உங்களுக்கும் பொருந்தும். நீங்க எவ்வளவு சோர்வா இருந்தாலும் விட்டு கொடுக்காம இருந்தீங்கன்னா உங்களால எது வேணாலும் பண்ண முடியும். இப்ப விட்டு கொடுக்காம இருந்தே நம்ம ஹீரோ இந்த குவஸ்டையும் முடிச்சிருவான். இந்த குவஸ்டை முடிச்ச உடனே ஒரு வழியா நம்ம ஹீரோ இப்ப லெவல் 1க்கு வந்துட்டான். இப்ப நம்ம ஹீரோ எப்படியோ லெவல் 1க்கு வந்துட்டான். இப்ப ஸ்டார்ட் எல்லாமே நார்மல் கண்டிஷனுக்கு வந்துருச்சு. அதே மாதிரி லெவல் -3க்கு இருந்த பெனால்டிஸ் எல்லாமே இப்ப ரிமூவ் ஆயிடுச்சு. ஆனா இன்னொரு விஷயத்தையும் நம்ம ஹீரோ கவனிப்பான். அது என்ன அப்படின்னா அவன் கிட்ட 40 ஸ்டார்ட் பாயிண்ட்ஸ் இருக்கும். இது அவனால நம்பவே முடியாது. எப்படி 40 பாயிண்ட்ஸ் வந்துச்சு, நார்மலா 10 பாயிண்ட்ஸ் தானே கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி யோசிப்பான். அப்புறம் தான் அவனுக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வரும். அவன் லெவல் -3ல இருந்து லெவல் 1 வந்திருக்கான். அந்த காரணத்தினாலதான் 40 ஸ்டார்ட் பாயிண்ட்ஸ் கிடைச்சிருக்கு. இது உண்மையிலே சூப்பரான விஷயம்னு யோசிப்பான். இப்ப இதுல இன்னொரு ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, நம்ம ஹீரோ அந்த ஸ்மித்துக்காக 2 வேலையை செஞ்சு கொடுத்ததுனால அந்த ஸ்மித்துக்கு இவர் நம்ம ஹீரோ மேல இருக்கிற அந்த இம்ப்ரெஷன் நல்லா ஆயிடும். அதாவது லைக்கபிலிட்டி இன்க்ரீஸ் ஆயிடும். அது இன்க்ரீஸ் ஆனதுனால அவர் எப்படி தெரியுமா நடந்துக்குவாரு, ச்சே இந்த மாதிரி ஒரு அழகான அற்புதமான பையனை போய் நான் இப்படி ஹார்ஷா நடத்திட்டேனே, ச்சே எனக்கே கொஞ்சம் அவமானமா இருக்கு அப்படின்னு அவர் அப்படியே சிரிச்சுக்கிட்டே ஆடிக்கிட்டு இருப்பாரு. இதை பார்த்தோன்னே நம்ம ஹீரோ அடச்சை இந்த ஆள் என்ன இப்படி மாறிட்டான்னு யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்ப அவரும் உடனே நம்ம ஹீரோவோட கையை பிடிச்சுக்கிட்டு, கவலைப்படாத, என் மேல ரொம்பலாம் கோவப்படாத, நம்ம ரெண்டு பேருமே பிளாக் ஸ்மித் தானே, வா வா அப்படின்னு சொல்லி இழுத்துக்கிட்டே இருப்பாரு. யோ கையை விடியா, அதெல்லாம் இருக்கட்டும், இப்பயாவது எனக்கு நல்லா விற்கிறதுக்கான ஐட்டம்ஸ் ஏதாவது சொல்லுங்களேன், ஏன்னா கேரேஜ்க்கான எனக்கு மணி வேணும், அதுக்காக ஏதாவது ஒரு சின்ன ஐட்டம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லுவான். இப்ப அவரும் ஜஃபா ஆரோஸ் அப்படின்னு சொல்லி ஒரு ஆரோஸை இன்ட்ரடியூஸ் பண்ணி வைப்பாரு. இத உன்னோட ஃபர்ஸ்ட் ஐட்டமா நீ கண்டிப்பா செஞ்சு விற்கலாம் அப்படின்னு. ஆனா இந்த ஜஃபா ஆரோஸ் பாக்குறதுக்கு சிம்பிளான ஆரோஸா இருக்கே, இது எப்படி அவ்வளவு காசுக்கு விற்கும் அப்படின்னு கேட்கும்போது அவர் என்ன சொல்லுவாருன்னா, இது ஒண்ணு சாதாரண ஆரோ கிடையாது, இதுல ஸ்டீலோட சேர்த்து ஜஃபா அப்படின்னு அங்கே கிடைக்கக்கூடிய ஒரு மினரலை யூஸ் பண்றாங்க. இது ரெண்டுத்தையும் கம்பைன் பண்றதுனால கிடைக்கக்கூடிய இந்த அலாய் எனிமியோட டிஃபென்ஸை மொத்தமா காலி பண்ணிரும். அந்த காரணத்தினாலேயே இந்த ஆரோஸ் ஓரளவு ஸ்ட்ராங்கான ஆரோஸ். நார்மலா இந்த ஆரோஸை நிறைய பேர் வாங்குவாங்க. சோ இதை ஒருவேளை நீ வித்தீனா உனக்கு நிறைய காசு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாரு. இப்ப நம்ம ஹீரோவும் இதை அப்ரைஸ் பண்ணி பார்க்கணும்னு நினைப்பான். அதை அப்ரைஸ் பண்ணும்போது 89% அதான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிடுவான். 100% இருக்காது. ஏன்னா ஆக்ஸ் மாதிரி இது ஒன்றும் சிம்பிளான ஒரு விஷயம் கிடையாது, ஒரு சிம்பிளான வெப்பன் கிடையாது. அந்த காரணத்தினால 100% அண்டர்ஸ்டாண்டிங் உடனே கிடைக்காது. இப்ப இதை 100% இன்க்ரீஸ் பண்ணணும்னா நம்ம ஹீரோ ப்ரொடக்ஷன் மெத்தட் மட்டும் கத்துக்கிட்டா போதும் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ சொல்லிக்கிட்டு இருப்பான். டக்குன்னு உடனே அந்த ஸ்மித், கவலைப்படாத, அந்த ப்ரொடக்ஷன் மெத்தட நானே சொல்லித்தரேன், என் கூட வா அப்படின்னு சொல்லி ஸ்மித்திக்கு கூட்டிட்டு போவாரு. நம்ம ஹீரோ யோசிப்பான், இந்த ஆள் கிட்ட கொஞ்சம் கேர்ஃபுல்லா தான் இருக்கணும், அப்பப்போ மாறிக்கிட்டே இருக்காரு அப்படின்னு. ஃபர்ஸ்ட் இந்த ஜஃபா ஆரோஸை செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட் இவங்க எல்லாரும் அயன் ஓர் இருக்குல்ல, அதை எடுத்து முதல்ல ஸ்மெல் பண்ண ஆரம்பிப்பாங்க. அதாவது அதை மெல்ட் பண்ண ஆரம்பிப்பாங்க. அதுவும் பிளாஸ்ட் ஃபர்னேஸ் அப்படின்னு ஒரு இடத்துல. இந்த பிளாஸ்ட் ஃபர்னேஸ் தான் நார்மலா அயன் ஓர்ஸை மெல்ட் பண்றதுக்கான ஒரு இடமா இருக்கும். நீங்க நார்மலாவும் செக் பண்ணி பார்க்கலாம். அடுத்து இதுல இருக்கிற இம்பியூரிட்டிஸ் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணணும். ஏன்னா நார்மலா ஒரு அயன் ஓர்ல வெறும் அயன் மட்டும் இருக்காது, கண்டிப்பா நிறைய இம்பியூரிட்டிஸ் இருக்கும். சோ இம்பியூரிட்டிஸை ரிமூவ் பண்ணிட்டு இதை மெல்ட் பண்ணி திரும்பி கூல் பண்ணோம் அப்படின்னா நமக்கு கிடைக்கக்கூடியது பிக் அயன். இந்த பிக் அயனை வச்சு நம்ம வெப்பன் செய்ய முடியுமான்னு கேட்டா கண்டிப்பா செய்ய முடியாது. ஏன்னா இந்த மாதிரி இருக்கிற பிக் அயன்ல கார்பன் கண்டென்ட் அதிகமா இருக்கும். அந்த காரணத்தினால இது பிரிட்டில் நேச்சர் இருக்கும். பிரிட்டில் நேச்சர்னா என்னன்னா தொட்டோனே உடைஞ்சு போறது, அதிகமான இம்பாக்ட்ல மொத்தமா நொறுங்கி போயிடும். கிளாஸ் இருக்குல்ல அந்த மாதிரியான ஒண்ணு. சோ இதை நம்ம டியூரபிளா மாத்தணும் அப்படின்னா இதை நம்ம ஜஃபாவோட சேர்த்து இதை இன்னும் டியூரபிளா மாத்தணும்னு சொல்லுவாரு. ஃபர்ஸ்ட் இதை செய்யி, இதை நீ செஞ்சீங்கன்னா அடுத்தடுத்து எல்லாத்தையும் நான் சொல்லித்தரேன்னு சொல்லுவாரு. இப்ப நம்ம ஹீரோவும் ஒவ்வொருத்தையும் ஒவ்வொருத்தையும் பொறுமையா செய்ய ஆரம்பிப்பா. ஃபர்ஸ்ட் அயன் ஓரை ஹீட் பண்ண ஆரம்பிப்பா. இந்த சாட்டிஸ்ஃபை ஓரளவு ரியலிஸ்டிக் கேமா இருக்கிறதுனால நம்ம ஹீரோவால எல்லாத்தையுமே அவனால ஃபீல் பண்ண முடியும், அவனே செய்யற மாதிரி ஃபீல் ஆகும். இது மட்டும் இல்லாம நம்ம ஹீரோ லெஜெண்டரியான கிளாஸ் ஒன்னு வச்சிருக்கிறதுனால நம்ம ஹீரோவுக்கு பிராக்டிக்கலா என்னென்ன பண்ணணும் அப்படின்றத சிஸ்டமே காட்டும். ஏதாவது எவ்வளவு ப்ரெஷர் அப்ளை பண்ணணும், கரெக்டா எந்த இடத்துல இதை கொண்டு போய் வைக்கணும், அதே மாதிரி அந்த ஃபர்னேஸ் எவ்வளவு ஹீட்ல இருக்கு, அதை எவ்வளவு ஹீட்ல வச்சுக்கணும், இந்த மாதிரி எல்லா விஷயத்தையுமே அந்த சிஸ்டமே நம்ம ஹீரோவுக்கு காட்டும். பிராக்டிக்கலா இதை காட்டுறதுனால நம்ம ஹீரோ ஒவ்வொன்றத்தையும் ஈஸியா பண்ணுவான். எப்படியோ ஃபைனலா பிக் அயனையும் எடுத்துருவான். இதை பண்ணி முடிச்சோடனே மறுபடியும் அவரு உன்னை பார்க்க அழகா இருக்கு, செக்ஸியா இருக்கு அப்படின்னு சொல்லுவாரு. உடனே நம்ம ஹீரோ பயந்து போய் அடச்சை ஹார்ட் அட்டாக்கே வந்துருச்சியா, ஏன் இப்படி வந்து பயமுத்துறேன்னா ஆக்சுவலா உன்கிட்ட டேலண்ட் இருக்குன்னு நினைக்கிறேன், ஏன்னா பார்த்தா தெரியல, ஆனா நீ உண்மையிலே ரொம்ப ரொம்ப டேலண்டான ஆளா இருக்க, நீ இதை ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்லேயே பண்ணுவேன்னு நானே எதிர்பார்க்கவே இல்ல, கிட்டத்தட்ட பேக்மாவே திரும்பி வந்து பிறந்த மாதிரி இருக்கு அப்படின்னு அவர் சொல்லுவாரு. ஆனா பேக்மா வந்து பிறக்கல, பேக்மாவோட டிசெண்டா நம்ம ஹீரோ மாறிட்டான், அவ்வளவுதான். இப்ப இவங்க இதை ஜஃபாவோட மிக்ஸ் பண்ணி அந்த பிக்கைனை ஜஃபாவோட மிக்ஸ் பண்ணி அதுல இருந்து ஒரு அலாயை ஃபார்ம் பண்ணி அது மூலமா ஆரோ ஹெட்ஸை செய்ய ஆரம்பிப்பாங்க. சோ திரும்பி மெல்ட் பண்ணி அதை ஃபோர்ஜ் பண்ணணும். இப்ப இந்த ஜஃபாவோட மிக்ஸ் பண்ண இந்த மோல்டன் மெட்டல் இருக்குல்ல, இதை எடுத்து ஒரு மோல்டுக்குள்ள ஊத்துவாங்க. ஊத்திட்டு இதை அந்த ஷேப்க்கு கொண்டு வருவாங்க. சோ இதை திருப்பி ஹீட் பண்ணி அதை கையிலேயே அடிக்க ஆரம்பிப்பாங்க ஹேமர் வச்சு, ஏன்னா இதோட டியூரபிலிட்டியை இன்க்ரீஸ் பண்ணும் அப்படின்றதுக்காக. சோ இப்படி பண்ணி முடிச்சா இந்த ஜஃபாவோட ஆரோ ஹெட் ரெடி ஆயிரும். இப்ப இத ஆரோ ஷாஃப்டோட கம்பைன் பண்ணோம்னா இவங்களுக்கு ஜஃபாவோட ஆரோஸ் பர்ஃபெக்ட்டா ரெடி ஆயிரும். இப்ப இதுதான் இந்த ஜஃபா ஆரோஸோட ப்ரொடக்ஷன் மெத்தட். அது மட்டும் கிடையாது, நம்ம ஹீரோ இதை நேர்ல பார்த்துட்டான் அப்படின்றதுனால நம்ம ஹீரோ இந்த ஜஃபா ஆரோஸோட அண்டர்ஸ்டாண்டிங்க 100% கொண்டு போயிருவான். இப்ப அந்த ஸ்மித் இருக்கார்ல, அவரு இந்த ஆரோஸை செய்யறதுக்கான மெட்டீரியலை ஃப்ரீயாவே தருவாரு. ஏன்னா அவருக்கு ஹீரோவை ரொம்ப பிடிச்சிருக்கான், அந்த காரணத்தினால கொஞ்சம் மெட்டீரியலை ஃப்ரீயா தருவாரு, நீ ஏன் செஞ்சுக்கோன்னு சொல்லுவாரு. நம்ம ஹீரோவும் எல்லாத்தையும் ஃபர்ஸ்ட்ல இருந்து செய்யணும்னு முடிவு பண்ணுவான். அப்ப அந்த ஸ்மித்தே வந்துட்டு நீ ஆரோவோட ஹெட்டை மட்டும் செய், ஷாஃப்ட் எல்லாத்தையும் நான் செய்யறேன், ஏன்னா ரெண்டு வேலையும் உன்னால ஒரே நேரத்துல செய்ய முடியாதுன்னு சொல்லுவாரு. ஆனா நம்ம ஹீரோ அதையும் அவனே செய்யணும்னு நினைப்பான். ஏன்னா அண்டர்ஸ்டாண்டிங் 100% இருக்கிறதுனால நம்ம ஹீரோவால இதை ஈஸியா செய்ய முடியும். ஃபர்ஸ்ட் ஷாஃப்ட் எல்லாத்தையும் செய்ய ஆரம்பிப்பான். எல்லாத்தையுமே ரொம்ப ஈஸியாவே செஞ்சு முடிச்சிருவான். அதை செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் இப்ப அடுத்து ஆரோ ஹெட்டை செய்ய ஆரம்பிப்பான். இப்ப ஆரோ ஹெட்டை செய்யும் போது நம்ம ஹீரோ குவென்ச் பண்ண ட்ரை பண்ணுவான். அவரும் கேட்பாரு, எதுக்காக குவென்ச் பண்ற, இந்த மாதிரி ஒரு ஐட்டம்க்கு குவென்ச் பண்ணணும்னு அவசியம் இல்லையேன்னு. ஆனா நம்ம ஹீரோ இதை டெம்பர் பண்ணணும்னு ட்ரை பண்றான். ஆக்சுவலா இந்த ஒரு ப்ராசஸ் பேரு டெம்பரிங்னு சொல்லுவாங்க. டெம்பரிங், ஆஸ் டெம்பரிங் இந்த மாதிரிலாம் இருக்கும். இது எதுக்காக அப்படின்னா ரொம்ப ரொம்ப பெரிய நைஃப் உருவாக்கும் போது இந்த மாதிரி ஹீட் பண்ணி அதை குவென்ச் பண்ணுவாங்க. அப்பதான் இதோட ஸ்ட்ரென்த்தை இன்னும் இன்க்ரீஸ் பண்ண முடியும். ஆனா இந்த மாதிரி இருக்கிற ஆரோஸ் எல்லாம் தூக்கி போடுற ஐட்டம் போயிடுச்சுன்னா விட்டுருவாங்க. அந்த காரணத்தினால இந்த மாதிரி ஐட்டம் எல்லாம் உட்காந்து குவென்ச் பண்ணிக்கிட்டு இருக்க மாட்டாங்க. ஆனா நம்ம ஹீரோவுக்கு அவன் முத முதல்ல பண்ற ஒரு ஐட்டம் அப்படின்றதுனால இதை குவென்ச் பண்ணணும்னு முடிவு பண்ணுவான். இப்ப இதையும் குவென்ச் பண்ணி முடிப்பான். நம்ம ஹீரோவை பொறுத்த வரைக்கும் அவன் ஒரு சாதாரண ஆளு. இந்த மாதிரி சாதாரண ஆட்கள் எல்லாரும் ரொம்ப பெரிய ஆள்களா ரொம்ப சக்சஸ்ஃபுல்லான ஆளா மாறணும்னா அதுக்கு ஹார்ட் ஒர்க் மட்டும் தான் போட்டாகணும். சோ ஹார்ட் ஒர்க் மட்டும் தான் நம்ம ஹீரோவால போட முடிஞ்ச ஒரே ஒரு விஷயம். அதை போடணும்னு நினைப்பான். கொஞ்சம் கொஞ்சமா எல்லாத்தையும் பண்ணி முடிச்சு ஃபைனலா ஒரு ஆரோவை கிரியேட் பண்ணுவா. இப்ப நம்ம ஹீரோ அந்த ஆரோவை கிரியேட் பண்ணி முடிச்ச உடனே அடுத்து லெஜெண்டரி பிளாக் ஸ்மித்தோட பிரெத்னு ஒண்ணு ஆக்டிவேட் ஆகும். இதுவும் நம்ம ஹீரோ கிட்ட இருக்கிற ஒரு ஸ்கில். இது ஆக்டிவேட் ஆகி அந்த மொத்த ஆரோவையும் அப்படியே பவர்ஃபுல்லான ஒரு ஆரோவா மாத்திரும். அதாவது எப்பிக்கான ஒரு ஆரோவா மாத்திரும். இது மட்டும் இல்லாம நம்ம ஹீரோ இப்ப இந்த ஜஃபா ஆரோஸ உருவாக்குறதுக்கான கொஸ்டின் கம்ப்ளீட் பண்ணிடுவான். அந்த காரணத்தினால நம்ம ஹீரோ ஒரு வழியா லெவல் 3க்கும் வந்துருவான். நம்ம ஹீரோக்கு லெவல் 3 வந்தது ஒரு பக்கம் ஆச்சரியமா இருந்தாலும் இந்த ஆரோஸ் எப்படி எப்பிக்கா மாறுனுச்சுன்னு இன்னொரு ஒரு ஆச்சரியம் இருக்கும். இதை பார்த்த உடனே அவர் வந்து சொல்லுவாரு, தம்பி நீ உண்மையிலேயே சூப்பரான ஆரோஸ் உருவாக்கி இருக்க, ஒரு பெர்ஃபெக்டான ஆரோ உருவாக்கி இருக்க அப்படின்னு. ஆனா நம்ம ஹீரோ சந்தோஷமா இருக்க மாட்டான், அழுதுகிட்டு இருப்பான். ஏன்னா ஒரு ஆரோவுக்கு போய் எபிக் கிரேட் வந்திருக்கே, ஒரு ஸ்வாடா இருந்தா இன்னும் சந்தோஷமா இருக்குமே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இருந்தாலும் என்னதான் இது ஒரு ஆரோவுக்கு கிடைச்சிருந்தாலும் கண்டிப்பா இந்த ஆரோ பக்காவான ஒரு ஆரோவா இருக்கும். நார்மலான 100 வெப்பனை விட இந்த ஆரோ உண்மையிலே ஸ்ட்ராங்கான ஆரோவா இருக்கும். சோ இது ஒன்னும் அவ்வளவு மோசம் கிடையாது நம்ம ஹீரோ யோசிப்பான். இப்ப வந்த வேலை முடிஞ்சிருச்சு அப்படின்றதுனால நம்ம ஹீரோ இந்த இடத்துல இருந்து கிளம்பணும்னு முடிவு பண்ணிடுவான். இப்ப அந்த ஸ்மித்தும் நம்ம ஹீரோ செஞ்ச ஜஃபா ஆரோஸ்ல மொத்தம் 100 ஆரோஸையும் அதோட இன்னும் கொஞ்சம் ஓரையும் கொடுத்து விடுவாரு. ஏன் அப்படின்னா அவரு நம்ம ஹீரோ மேல இருந்த லைக்கபிலிட்டியை அதிகப்படுத்தி இருப்பாங்க. அந்த காரணத்தினாலதான் அவர் இந்த மாதிரி நிறைய விஷயம் கொடுத்து விடுவாரு. இப்ப நம்ம ஹீரோ இது எல்லாத்தையும் வாங்கிட்டு சரி சார் நான் கிளம்புறேன், இங்க இருந்தது சந்தோஷம் அப்படின்னு சொல்லுவான். இதை கேட்ட உடனே அவரும் ச்சே நீ கிளம்பணுமா, இன்னும் கொஞ்ச நேரம் இருக்க கூடாதா, நம்ம சந்தோஷமா சேர்ந்து வேலை பார்ப்போமே, ஒன்னா சேர்ந்து இந்த மாதிரி இன்னும் நிறைய வெப்பன்ஸ் தயாரிப்போமே அப்படின்னு சொல்லும் போது சை முதல்ல வெக்கப்படுறத நிப்பாட்டியா, நான் கிளம்பி தொலைகிறேன், இங்க இருந்தா எனக்கு தான் ஆபத்துன்னு நம்ம ஹீரோவும் கிளம்பிடுவான். இப்ப அடுத்து இது எல்லாத்தையும் வித்துட்டு அதுல கிடைக்கிற காசை வச்சு நம்ம ஹீரோ டைரக்டா பிகினர் வில்லேஜ்க்கு போயிடலாம். இப்போதைக்கு அவருக்கு டாடா காட்டிட்டு இந்த இடத்துல இருந்து கிளம்பிடுவான். இப்ப இன்னொரு பக்கம் அந்த ஃபாரஸ்ட் இருக்குல்ல, அங்க ஒரு ரைட் போயிட்டு இருக்கும். அது என்ன அப்படின்னா நம்ம ஹீரோ ஒரு பார்ட்டி கிட்ட போய் என்னையும் சேர்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி இருப்பானுங்கல்ல, அவனுங்க தான் இங்க ரைட் போயிட்டு இருப்பானுங்க. இந்த ரைட்ல எல்லாரும் கஷ்டப்பட்டு சண்டை போட்டுக்கிட்டு இருப்பானுங்க. இந்த ரைட்ல முக்கியமான கில்டு யாருன்னா ஜெடகா கில்டு. அந்த ஜெடகா கில்டு தான் இந்த மாதிரி நிறைய மெம்பர்ஸை சேர்த்துட்டு இந்த ரைடுக்கு வந்திருக்காங்க. இப்ப இவங்களும் ரொம்ப நேரம் சண்டை போட்டு முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு வழியா அந்த பாஸை தோக்கடிச்சிருவாங்க. இந்த கில்டோட கில்டு மாஸ்டர் யாருன்னா அந்த பொண்ணோட பேரு ஜிஷுகா. அந்த ரேகஸும் டோபனும் இந்த கில்ட சேர்ந்தவங்க தான். இப்ப இந்த ரைடு இவங்க முடிச்ச உடனே லூட் என்ன தெரியுமா கிடைச்சிருக்கும், அந்த ப்ளூ அரிகால்கம் ஓரெல்லாம் கிடைச்சிரும், அதுலயும் நிறையாவும் கிடைச்சிருக்கும். ஆனா இவங்க எதிர்பார்த்து வந்த ஒரே ஒரு ஐட்டம் அமத்திஸ்ட் ஷீல்டு இந்த ஐட்டம் டிராப் ஆயிருக்காது. அது ரொம்ப ரொம்ப ரேரான ஐட்டம். இவங்க ஏற்கனவே இந்த ரைடை 5 முறை பண்ணிருக்காங்க. ஆனா இந்த முறையும் இந்த ஐட்டம் டிராப்பே ஆகல. அது மட்டும் இல்லாம இவங்க கூட்டிட்டு வந்த ஆள்கள்ல மொத்தம் 75 பேர் செத்து போயிருப்பாங்க. அந்த காரணத்தினாலேயே இது ரொம்ப மோசமா இருக்கு அப்படின்னு அந்த ஜிஷுகா யோசிச்சுக்கிட்டு இருக்கும். இப்ப இவங்க எல்லாரும் திரும்பி கிளம்பி அந்த பைரான் வில்லேஜ்க்கு வந்துருவாங்க. ஆக்சுவலா இந்த ஜடக்கா கில்டு இருக்குல்ல, இந்த கில்டு ரொம்ப ரொம்ப சின்ன கில்டு. இந்த கில்டு சின்னதா இருந்தாலும் மெம்பர்ஸ் எல்லாரும் கம்மியா இருந்தாலும் அதுல இருக்கிற எல்லா மெம்பர்ஸுமே ரொம்ப ரொம்ப ஹை ரேங்கர்ஸ், எல்லாருமே அதிக லெவல்ல இருக்கிற பிளேயர்ஸ். ஆக்சுவலா இந்த சாட்டிஸ்ஃபை கேம் வரதுக்கு முன்னாடி LTS அப்படின்னு ஒரு கேம் போயிட்டு இருந்துச்சுன்னா அந்த கேம்ல தான் இவனுங்க எல்லாரும் விளையாண்டுகிட்டு இருந்தானுங்க. திரும்பி சாட்டிஸ்ஃபை வந்த உடனே இந்த கேமுக்கு மாறிட்டானுங்க. இவனுங்க எல்லாரும் ஒன்னா சேர்ந்து ஒரு கில்டை உருவாக்கி இருக்கானுங்க. இப்ப இவங்களுக்கு அந்த அமத்திஸ்ட் ஷீல்டு கிடைக்கல அப்படின்றதுனால இவங்க மறுபடியும் இந்த ரைடு தான் பண்ணி ஆகணும். ஆனாலும் இந்த ரைடை அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு தானே முடிச்சாங்க. அந்த காரணத்தினால இவங்க எல்லாரும் லெவலப் ஆயிட்டு வந்து திரும்பி சீக்கிரமாவே முடிச்சாதான் அந்த ரேரான ஐட்டம் டிராப் ஆகும் அப்படின்னு சொல்லி யோசிப்பாங்க. சோ அதுக்காக இந்த கில்டு லீடர் என்ன முடிவு பண்ணும்னா, எல்லாரும் 3 மாசம் டைம் எடுத்துக்கோங்க. இந்த 3 மாசத்துல உங்களோட ஒரிஜினல் லெவலையும், அதாவது உங்களோட லெவலையும் இன்க்ரீஸ் பண்ணுங்க, உங்களோட எக்யூப்மெண்டோட லெவலையும் இன்க்ரீஸ் பண்ணுங்க, அதை என்ஹான்ஸ் பண்ணிட்டு வாங்க. எல்லாரும் அட்லீஸ்ட் 15 லெவலாவது இன்க்ரீஸ் ஆயிருக்கணும். அதுலயே முக்கியமா ரேகாஸ், நீ 20 லெவலாவது இன்க்ரீஸ் ஆயிருக்கணும், ஏன்னா நீ ஒரு தடிமாடு, அதனால இன்னும் எக்ஸ்ட்ரா இன்க்ரீஸ் பண்ணுன்னு சொல்லும். மறுபடியும் 3 மாசம் கழிச்சு இதே ரைட போகணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டு எல்லாரும் தனித்தனியா பிரிஞ்சு போயிருவாங்க. இப்ப இந்த கில்டு லீடர் நேரா ஒரு ஆக்ஷன் ஹவுஸ்க்கு போயிருக்கும். எதுக்காக அப்படின்னா இது போவன் ஆரோவை யூஸ் பண்றது. சோ ஜஃபா ஆரோஸ் வாங்குறதுக்காக அங்க போயிருக்கும். இப்ப இவங்களோட சுச்சுவேஷன் அந்த அளவுக்கு நல்லா இல்ல அப்படின்னு யோசிக்கும். இவங்க கில்டோட சுச்சுவேஷன். இந்த கேம் ஆரம்பிச்சப்ப இவங்க ரொம்ப ரொம்ப ஃபேமஸா இருந்தாங்க. ஏன்னா LTSல இருந்து அப்படியே வந்தாங்கல்ல, அதனால ஆரம்பத்துல ரொம்ப பெரிய ஆளுகளா இருந்தாங்க. ஆனா போக போக இவங்க அளவுக்கு ஸ்ட்ராங்கான ஆட்கள் நிறைய பேர் வர ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப இவங்களால ஒண்ணுமே பண்ண முடியாம ஒரு கொஸ்டில கூட ரொம்ப திணறிக்கிட்டு இருக்காங்க. சரி இப்ப அதெல்லாம் அப்புறமா பாத்துக்கலாம்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் சப்ளைஸ செக் பண்ணும். பார்த்தா ஒரு ஆரோல மட்டும் 18 சில்வர் போட்டிருப்பாங்க. என்னது, ஒரு ஆரோவுக்கு 18 சில்வரா? இதெல்லாம் எவன் வாங்குவான் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல அந்த ஆரோவோட டிஸ்கிரிப்ஷனை பார்க்கும். பார்த்தா அது எபிக் ஐட்டமா இருக்கும். என்னது எபிக் ஜஃபா ஆரோஸா? இதுக்கு வாய்ப்பே கிடையாதே. நான் இதுக்கு முன்னாடி எல்லா பிளாக் ஸ்மித் கிட்டையும் செக் பண்ணி பார்த்துட்டேன். ஆனா ஹை கிரேட் ஆரோ கிடைக்கிறதே ரொம்ப கஷ்டமா இருக்கும். இது எபிக் கிரேட் ஆரோவா? அதுவும் இல்லாம இதோட டிஸ்கிரிப்ஷன் ரொம்ப சூப்பரா இருக்கே, இது எப்படி இப்படி ஒரு ஆரோவை உருவாக்க முடிஞ்சுச்சு? இதை ஒரு மாஸ்டர் கிராஃப்ட்ஸ்மேன் உருவாக்கி இருக்காங்களா அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்கும். இப்ப இதுவும் இந்த ஆரோவுக்கு பிட் பண்ணணும்னு நினைக்கும். ஏன்னா இது ஒரு ஆக்ஷன் ஹவுஸ், யார் அதிகமான காசை பிட் பண்றாங்களோ அவங்களுக்கு தான் இந்த ஆரோ கிடைக்கும். இப்போதைக்கு சாட்டிஸ்ஃபை கேமை பொறுத்த வரைக்கும் பான்மீர் ஸ்டெங் அப்படின்ற 2 பேர் தான் டாப் லெவல் பிளாக் ஸ்மித்தா இருக்காங்க. ஆனா இப்ப இந்த ஆரோஸை உருவாக்குனது அதையும் தாண்டி ஒரு மாஸ்டர் கிராஃப்ட்ஸ்மேனா இருக்கணும். அப்படின்னா இவங்க 2 பேரையும் தாண்டி அதை விட ஸ்கில்டான ஒரு ஆளு இங்க வந்துட்டான் தான் அர்த்தம் அப்படின்னு இந்த ஜிஷுகா பொண்ணு யோசிச்சுக்கிட்டு இருக்கும். இப்ப நம்ம ஹீரோ தான் இது எல்லாத்தையும் பண்ணான்னு தெரிஞ்சா கண்டிப்பா நிறைய பேர் நம்ம ஹீரோ தேடி வருவாங்க. நம்ம ஹீரோ நினைச்ச மாதிரியே உண்மையிலே பெரிய ஆளா மாறிடலாம். இருந்தாலும் அடுத்து என்னென்னலாம் பண்ண போறான், அவன் இன்னும் எந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையும் பண்ண போறான், இன்னும் என்னென்ன மிஷன்ஸ் எல்லாம் வரப்போகுது அப்படின்றத நம்ம அடுத்த வர சாப்டர்ஸ்ல பார்ப்போம். சோ அடுத்த சாப்டர்ஸ்ல உங்களை சந்திக்கிற வரைக்கும் சைனோரா கைஸ், அரிகத்தோ கோசைமஸ்.